இயேசு அழைக்கிறார் சிறப்பு ஆசீர்வாத கூட்டத்திற்கு Stella Ramola மற்றும் டேனியல் டேவிட்சன் உங்களை அன்புடன் நேரில் அழைக்கின்றனர். நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்துக்காக காத்திருதல், சரியான வேலை இல்லாமல் இருதல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
இன்றைக்கு நீங்க சொல்லலாம், எனக்கு எல்லாமே வனாந்திரம் போல காஞ்சு போய் கிடக்குது, என்னோட வேலையில ஒரு சமாதானமே இல்லை, எந்த ஒரு பலனுமே என் கைகளால் நான் பார்க்க முடியல, நான் செய்கிற வேலை எல்லாத்தையும் நான் இழந்து போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி வந்திருக்கலாம்.
என் பையன் துபாய் வர வேலைக்கு போயிட்டு துபாய் ஏர்போர்ட்டை பார்த்துட்டு ஒரு பேப்பர் சரியாகலன்னு திருப்பி விட்டுட்டாங்க. என் பையன் வீட்டுக்கு வந்த உடனே, நான் கிரவம் இல்லாதவனா, நான் வாழறதுக்கே எனக்கு பிடிக்கல அப்படின்னா, அப்ப நம்ம ரெண்டு பேருமே நம்ம உயிரை விட்டுருவோம் அப்படின்னு. நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அவன் எர்ணாகுளத்துக்கு போய்கிட்டு இருக்கேன், நான் முதல்ல ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், அவங்களே என்னை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னாங்க. பிள்ளைகளுக்கு வேண்டி ஜெபம் பண்ணுங்கன்னாங்களா.
உங்க வேலை ஸ்தலத்துல பெருக்கத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உயர்வை பார்க்க போகிறீர்கள்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அம்மா இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டேன், நாளை நீ ஜாயின் செய்துக்கோங்க.
ஆமென். ஹalleluya.
கூட்டம் முடிஞ்ச உடனே டேவிட்சன் தம்பிக்கிட்ட போய் எங்கள் பொண்ணு இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அவனை ஜெபம் பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு எல்லாமே முடிவாயிரும் அப்படின்னாரு. உடனே ஒரு வாரத்திலே வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சது. நிச்சயதார்த்தம் முடிஞ்சு உடனே அவங்க கேட்குறாங்க, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நவம்பர் 28ஆம் தேதி நாங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டோம் மண்டபத்துக்கு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் கர்த்தர் மேலே பாரத்தை போட்டு, கர்த்தர் சொன்னார் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு எல்லா காரியங்களையும் ஆரம்பித்தோம். கல்யாணம் கார்டு அடித்தோம், கல்யாணத்தை கொடுத்தோம். கர்த்தர் வந்து கிருபையாய் கல்யாணத்தை நடத்தி முடித்தார்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் நேரம் இது. உன் கவலை கண்ணீர் முற்றிலுமாய் விலகும் நேரம் இது.
நடைபெறும் நாள் ஜூன் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், ஜேசி ஹவுஸ், 72 ராஜாஜி சாலை, சென்னை கடற்கரை ரயில் நிலையம் எதிரில். சகோதரி Stella Ramola மற்றும் டேனியல் டேவிட்சன் கலந்து கொண்டு சிறப்பு துதி ஆராதனை மற்றும் வல்லமையான பிரார்த்தனை ஏறெடுக்க உள்ளனர். மறந்து விடாதீர்கள், இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்திரித்துக் கொள்ளும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூன் 13ஆம் தேதி சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.